Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். வலைபேசி அப்படின்னு சொல்லிட்டு இணையதளத்தில் ஒரு இணையதள சி சேனல் இருக்குது. இதில் வந்து ஒரு மூன்று பேர் உட்கார்ந்து கொண்டு அவர்களுக்கு மனதில் தோன்றிய கருத்துக்களை மக்களிடம் தனித்தனியே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக வந்து அந்த மூன்று பேரும் ஒருமித்த கருத்துக்களை வந்து சொல்கிறப்ப எப்படின்னா, கேலியும் கிண்டலுமாக ஒரு நக்கலும் நையாண்டியுமாக இவர்கள் வந்து ஒரு அறிவார்ந்த சிந்தனை படைத்தவர்கள் மாதிரி தன்னுடைய சினிமா செய்திகளை அவர்கள் பரிமாற்றம் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இந்துத்துவாவுக்கு எதிராக பேசுகிற பிஸ்மி அவர் எப்போதுமே வந்து பிஜேபி பற்றியும் ரஜினியை பற்றியும் எதிராக தான் பொது நிலையில் வந்து பதிவு பண்ணிட்டு இருப்பார். யாரை பற்றியும் ஒரு நல்ல அபிப்பிராயமாகவே அவர் சொல்ல மாட்டார். எல்லாருமே ஒரு நெகட்டிவ் விஷயம் நோக்கி தான் பிஸ்மி நகர்வார். அதை விட இப்பொழுது மிக அதிகமாக பொதுவெளியில் ஒருத்தர் பேசி கொண்டிருக்கிறார் தனியாக. அவர் பேர் அந்தணன் அப்படின்னு ஒருத்தர். அவர் வந்து என்னோட நெருங்கிய நண்பர் தான். அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலகட்டத்தில், சினிமா ஆரம்ப காலகட்டத்தில் இப்போ வந்து ரஜினி கமல்னு ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்து சூப்பர் ஸ்டாராக நகர்றப்ப அதற்கடுத்த தலைமுறை யார் பெரிய ஸ்டாராக தமிழ்நாட்டில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜித் விஜய் தான் இருக்கிறாங்க. அப்போ வந்து எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், அஜித், விஜய் இப்படி தான் வந்து ஒரு லிங்காக வந்துட்டுருக்கு. தமிழ்நாட்டுடைய கட்டி ஆளுகிற ஆளுமைகளாக சினிமாவில் இவங்க தான் வந்துட்டுருக்க நேரத்தில் ஆரம்பத்திலிருந்தே திரு ரஜினி அவர்கள் வந்து விஜயை கண்டு பயந்தார் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பதிவில் சொல்லியிருக்கார். ஏற்கனவே உங்களுக்கு நல்லா தெரியும், விஜயும் ரஜினியும் நீங்கள் கம்பேரே பண்ண முடியாது. நான் நிறைய இதில் நான் சொல்லியிருக்கேன். விஜய் வந்து இன்றைக்கு கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து அறுபதுலேருந்து ஐம்பதுலேருந்து ஒரு அறுபது படம் நடித்த ஒரு நடிகர். இன்னைக்கு ரஜினி வந்து நூற்றி எழுபத்தி ரெண்டாவது படத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறார். கிட்டத்தட்ட வந்து அந்த சூப்பர் ஸ்டார் அப்படின்ற அந்த ஆளுமையை தொடர்ந்து பல வருடங்களாக, நாற்பது ஐம்பது வருடங்களாக, ஏன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் ஒரு படம் நடிக்க வந்தால் இன்னைக்கு இன்னைக்கு வந்து நாற்பத்தெட்டு வருஷம் ஆகுது, அது நாற்பத்தொம்பது வருஷம் ஆகுது. மினிமம் ஒரு ஐம்பது வருஷமே வச்சுக்கோங்களேன். ஐம்பது வருஷமாக சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டத்தை தொடர்ந்து சுமந்து கொண்டு வானில் ஜொலிக்கிற மிகப்பெரிய ஒரு நட்சத்திரமாக மின்னுகிறார் திரு ரஜினிகாந்த். அவரை வந்து விஜயோட திரு அந்தணன் போன்ற ஆட்கள்லாம் ஏன் கம்பேர் பண்றாங்கன்றது எனக்கு சுத்தமாக புரியல. ஏன் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட டைம்ல தான் ஒருத்தங்க ஸ்டாராக இருக்க முடியும். நீங்கள் எவ்வளவுதான் நடிப்பின் நடிப்பு நடிக நடிப்பு திலகமாக திரு சிவாஜி கணேசன் இருந்தாலும் அவருக்கு ஒரு பீரியடு தான் இருந்துச்சு. மக்கள் திலகமாக புரட்சி கலைஞர் க புரட்சி தலைவராக திரு எம்ஜிஆர் இருந்தாலும் அவருக்கு ஒரு பீரியடு தான் இருந்துச்சு. உலகநாயகன் சொல்லுகிற கமலஹாசனும் குறிப்பிட்ட ரசிகர்கள் ஒரு குறிப்பிட்ட பீரியடில் தான் இருக்காங்க. எல்லா தரப்பு ரசிகர்கள் அவர்கிட்ட இருக்காங்கன்னா கிடையாது. ஆனால் இன்று வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் அவர் அபூர் ராங்கல் இன்ட்ரடியூஸ் ஆகி இப்போ கூலி படம் அவரது ரிலீஸ் ஆக போது, வேட்டையன் ரிலீஸ் ஆக போது, இன்று வரை ஆறிலிருந்து அறுபது வரை தன்னுடைய ரசிகர் பட்டாளத்தை தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் இந்தியாவில் மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கிய பெரும்பாலான நாடுகளில் ஒரு பெரிய ரசிகர் பட்டாளத்தை வைத்திருக்கக்கூடிய ஒரு ஹீரோ தான் திரு ரஜினிகாந்த் அவர்கள். இப்போ pan India movie pan India மூவின்னு சொல்றது பதில் பேன் வேர்ல்டு மூவிக்கு கூட அவர் நடிக்கலாம். அவர் ஹாலிவுட் நடிக்கிறது கூட, ஏன்னா ஹாலிவுட் நடிச்சிருக்காரு ரஜினி அவர்கள். பிளஸ்டோன்ற படத்தில் ஹாலிவுட் படமும் நடிச்சிருக்காரு.
இந்தியாவை தாண்டி ரஜினியோடைய மார்க்கெட் எங்கெங்க இருக்குன்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஜப்பானில் அவருக்கு பெரிய ரசிகர் மன்றமே இருக்குங்க. ஐரோப்பிய துபாயிலும் சிங்கப்பூர்லையும் துபாய் மலேசியாவிலும் அவருக்கு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு இருக்கிறது. அமெரிக்கா போன்ற நாடுகள், ஐரோப்பிய நாடுகள்லாம் அவருக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கிறாங்க. இன்றைக்கு இந்தியாவை தாண்டி வெளிநாடுகளில் பெரிய வியாபார சந்தையினுடைய மூல காரணமாக திரு ரஜினிகாந்த் இருக்கிறப்ப அவரை எடுத்துட்டு வந்து திரு விஜயோட வந்து இவர் கம்பேர் பண்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்தணன் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் விஜயை பார்த்து ரஜினி அவர்கள் பயந்தார். ஏன் பயந்தார்னா, தன்னை விட வந்து விஜய் மிகப்பெரிய லெவலில் வளர்ந்துருவாரு, தன்னை விட விஜய் புகழ் பெற்றுவாரு, தன்னை விட அவர் வந்து நடிப்புல பெரிய அளவுக்கு வந்துருவாரு, தன்னை விட அவர் வந்து ரசிகர் பட்டாளத்தை அதிகமாக கவர்ந்துருவாரு, அதனால பயந்தாரு. அதனால வந்து ஆரம்ப காலத்திலிருந்தே திரு ரஜினி அவர்கள் அஜித் அவர்கள் தான் ஊக்குவிச்சாரு, அஜித்தை தான் அவர் விரும்பினாரு, அஜித்தை தான் அதிகமாக அவர் பாராட்டினார்னு ஒரு ஒரு டிசைன் வச்சிருக்காரு. நம்ம அந்தணன் போன்ற ஆட்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறோம். ரஜினியை பொறுத்தவரையும் யார் பாராட்டினாலும், யார் நல்லது செஞ்சாலும், யார் சினிமாவில் வெற்றி கொடி பண்ணாலும், யார் சினிமாவில் ஒரு ஆளுமையாக இருந்தாலும் உடனடியாக தன் வீட்டுக்கு அழைத்து, அவன் ஒரு படம் இயக்குனர் இயக்குனராக இருந்தாலும், நூறு படம் இயக்குனர் இயக்குனராக இருந்தாலும், புதுமுகமாக இருந்தாலும், முதலடிய முதல் முறையாக படத்தை இயக்குனாலும், இந்திய நம்மளுடைய தமிழ்நாட்டை சார்ந்தவராக இல்லாமல் இருந்தாலும் அவரை உடனடியாக தன் வீட்டுக்கு அழைத்து அந்த படத்தை பார்த்ததற்கான அந்த காரணத்தை சொல்லி அதை பாராட்டி அவருக்கு ஒரு சால்வை அணிவித்து மரியாதை செய்யக்கூடிய பண்பட்ட ஒரு மனிதர் தமிழ்நாட்டில் ஒரு நடிகர் இருக்கிறார் என்றால் அது ரஜினிகாந்த் அவர்கள் தான். கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் படம் முடிஞ்சோன்னே அவர் தேசிங்க பெரியசாமி கூப்பிட்டு வந்து பாராட்டுறாரு. டான் படம் வெற்றி அடைஞ்சோன்னா சக்கரவர்த்தியை கூப்பிட்டு பாராட்டுறாரு. காந்தாரா படம் வெற்றி அடைஞ்சோன்னா அந்த நடிகரை வீட்டில் கூப்பிட்டு பாராட்டுறாரு. எந்தெந்த வேற்றுமொழி படமாக இருந்தாலும் அந்தந்த ச சம்பந்தப்பட்ட ஆட்களை தன் வீட்டில் அழைத்து அந்த படத்தில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை சொல்லி அவர்கள் மென்மேலும் வளர்றதுக்கான ஊக்குவிப்பை கொடுக்கிற மிகப்பெரிய ஒரு பண்பட்ட ஒரு பண்பாளனாக ரஜினி தான் தெரிகிறார்ன்றது எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு வரையும் அவர் எல்லாரையும் பாராட்டிட்டு இருக்கார். நான் சொல்றது நேற்று போன வாரம் பாராட்டினாரு, போன வருஷம் பாராட்டினாரு, இப்போ விட்டுட்டான்னு சொல்ல, இன்னைக்கு வரையும் இப்போ நீங்க ஒரு படம் சின்ன பட்ஜெட்ல ஒரு படம் எடுத்து அந்த படத்தை ஹிட் கொடுத்தீங்கன்னா ரஜினிகாந்த் உங்களை தேடி பாருங்க. மஞ்சுவன் பாய்ஸை கூப்பிட்டு பாராட்டுறாரு, எல்லாரையும் கூப்பிட்டு பாராட்டுறாருங்க. அப்ப அப்படிப்பட்ட நடிகர் வந்து விஜயை பார்த்து பயந்தாரு, அஜித் அவர்னால தான் அஜித் மட்டும் அவர் புகழ்ந்தாரு அப்படின்னு சொல்றாரு. அஜித்தை வந்து ரஜினி அவர்கள் ஒரே ஒரு முறை வந்து கட்டி அணைத்து புகழ்ந்தார். அதில் நான் மாற்றே சொல்ல மாட்டேன். ஏன்னா நடிகர் சங்க கட்டு நடிகர் சங்க சங்கம் வந்து விஜயகாந்த் விஜய் திரு கலைஞர் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டு விழா நடத்துகிறாங்க. அந்த பாராட்டு விழாக்களை வந்து எல்லாரும் கலந்துக்கணும், எல்லா நடிகரும் கலந்துக்கணும்னு சொல்லி ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. நேரு உள்ளிட்ட அந்த அந்த அழுத்தம் கொடுக்குறப்ப அப்போ வந்து அஜித் வந்து வேண்டா வெறுப்பாக கலைஞருடைய பாராட்டு விழாவில் கலந்துக்கிறாரு. அப்போ வந்து அஜித்துக்கு மேடையில் பேசுகிற வாய்ப்பு கிடைக்கிறப்ப அஜித் பொது வழியில் நேரடியாகவே சொல்லிடுறாரு, என்னன்னா இந்த விழாக்கு வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆனால் நாங்கள் இங்கே வந்து வந்தே ஆகணும்னு சொல்லி மிரட்டப்பட்டோம், கட்டாயப்படுத்தப்பட்டோம், இது வந்து தவிர்க்கப்படணும் அப்படின்னு சொல்லி மேடையிலே சொல்லி எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் இங்கே கொடுக்கப்பட்டதுன்னு சொன்ன உடனே உடனடியாக தன் மனதில் பட்ட விஷயத்தை ஓப்பனாக நம்மளை மாதிரி திரு அஜித் சொல்லுகிறாரேன்னு சொல்லிட்டு ரஜினியும் அதை ஆமோதித்து அவரை கட்டிப்பிடித்து அவருக்கு கை கொடுத்தார். இதுதான் வந்து அஜித்தை அவர் பாராட்டிய ஒரே ஒரு சம்பவம். அதற்கப்புறம் ரஜினி வந்து அஜித் படத்தை பார்க்கவும் இல்லை, அஜித் படத்தை பற்றி எங்கேயும் பேசவும் இல்லை, ரஜினியை பற்றி அஜித்தும் பேசல. ஏன் அப்படி சொல்றேன்னா, அஜித்தும் எப்படி இருப்பார்னா தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருப்பார். இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, பெரிய பெரிய மனிதர்கள், பெரிய பெரிய அரசியல்வாதிகள், சினிமாவில் மிகப்பெரிய ஆளுமையாக இருந்த ரஜினி, கமல் போன்ற ஆட்களுக்கு நம்ம படத்தை போட்டு காட்டி அதோட ஒப்பீனியனை கேட்டு அதுக்கப்புறம் நம்மளை வந்து இன்னும் மேம்படுத்திக்கணும் அப்படின்னு எந்த காலத்திலும் அஜித் நினைச்சதே கிடையாது. அவர் வருவார், படம் நடிப்பார், ரிலீஸ் ஆகி ஹிட் ஆச்சா சந்தோஷம், ஹிட் ஆகலையா அடுத்த படத்தை நோக்கி நகர்ந்துருவார். அவர் வந்து ஹிட் ஆச்சுன்னு சொல்லி தலைகால் புரியாமல் ஆடவும் மாட்டார், ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்லி தோண்டு போகவும் மாட்டார். ஒன்று. ரெண்டாவது, அந்த படம் நடிப்பதோடு தன்னுடைய பணியை முடிச்சுப்பார். அந்த படம் நடிக்கிறதுக்கான ப்ரொமோஷன் போகிறது, டிவியில் பேட்டி கொடுக்கிறது, ப்ரெஸ் மீட் வைக்கிறது, ப்ரீவியூ ஷோவில் போய் பேசுறது, வெற்றி விழாவை கொண்டாடுறது, அந்த படத்தை பற்றி படம் ஓடினா ஒரு ஒரு தேட்டராக போய் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்க எல்லா தேட்டரில் போய் ரசிகர்களை சந்தித்து ஊக்கப்படுத்துறது, இந்த மாதிரி எந்த வேலையும் திரு அஜித்திடம் பார்க்கவே முடியாது. படம் நடித்தாரா, முடிஞ்சுதா, படம் ரிலீஸ் ஆச்சா, ஓடிச்சா, ஓடலையா, ஓடலையா, அந்த ப்ரொடியூசருக்கு இன்னொரு படம் கொடுத்தோம், ஓடிச்சா சந்தோஷம், அடுத்த படத்துக்கு போகலாம், இப்படி தான் அவர் இருக்கிறார். அப்போ அந்த கலைஞருடைய பாராட்டு விழால நான் இந்த விழாவுக்கு வருவதற்கான அழுத்தத்தை எங்களுக்கு கொடுத்தார்கள் அப்படின்னு திரு அஜித் பொதுவெளியில சொன்னதை ரஜினி ரசிச்சார், நேரடியாக போய் கை கொடுத்தார். அவர் வந்து அவரும் வந்து அதை வந்து மேடையில் சொன்னார். சரி, ரஜினி ரஜினி ஏன் ரசிச்சாரு, ஏன் கை கொடுத்தாரு அப்படின்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா ரஜினி வந்து அஜித்தை தன்னை மாதிரியே பார்த்தார். ஏன்னா ரஜினியும் இதுதான், பொது வெளியில் இப்படிதான் பேசணும், இவருக்கு பயப்படணும் அப்படி பயப்படணும் ரஜினி என்றைக்குமே பண்ணதில்லை. பொது வெளியிலாக இருந்தாலும் ஒரு ரகசிய கூட்டமாக இருந்தாலும் ரகசிய சந்திப்பாக இருந்தாலும் தன் மனதில் பட்டதை ஓப்பனாக சொல்லக்கூடிய ஒரு நடிகர் தமிழ்நாட்டில் இருக்கிறார் என்றால் அது ரஜினிகாந்த் அவர்கள் மட்டும்தான். தன் மனசில் என்ன இருக்கோ அதை சொல்லுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தமாகன்னு ஒரு கட்சி உருவாகிறப்போ ஒரு பிரஸ் மீட் வைக்கிறாங்க, மிகப்பெரிய ஒரு பிரஸ் மீட் வைக்கிறாங்க. அந்த பிரஸ் மீட்ல தான் ஜெயலலிதாவுடைய ஆட்சியை அகற்றி தா தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் தொடங்குறாரு. கலைஞரோட கூட்டு வச்சு ரஜினி சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு ப்ராசஸ் போயிட்டு இருக்கப்போ ஒரு பிரஸ் மீட்ல ரஜினி பொது வழியில் புகைப்பிடிக்கிறாரு. எல்லாரும் சொன்னாங்க, என்ன சார் பொது வழியில பிரஸ் மீட்ல புகைப்பிடிக்க என்னோட டென்ஷன் நான் பிடிக்கிறேன், உங்களுக்கு என்ன அப்படின்னாரு. ஏன்னா தன் மனதில் பட்டதை மறக்கக்கூடிய தன்மை அவர்கிட்ட கிடையாது. அவர் பொது வழியில பைப்பை வச்சு பிடிச்சிக்கிட்டு அவர் பிரஸ் மீட்ல சொல்றாரு, ஏன்னா எனக்கு டென்ஷனா இருக்கு, எனக்கு இதை பிடிச்சா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்னன்னா இதை தான் அஜித்தும் அன்றைக்கு செய்தார். என்ன செஞ்சாருன்னா தன் மனதில் சொன்னது, இங்கே கலைஞர் உட்காந்துருக்காரு, நாட்டுடைய முதலமைச்சர் உட்காந்துருக்காரு, பெரிய பெரிய மந்திரிகள் உட்காந்துருக்காங்க, சினிமா ஜாம்பவன்லாம் இருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து எல்லாரும் மாதிரி ஊனக்கும்பிடு போட்டு போயிட்டு வர நன்றி வணக்கம்னு சொல்லிட்டு போகாம, நான் இந்த விழாவுக்கு வருவதற்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டது, என்னை மிரட்டப்பட்டாங்க, என்னை மிரட்டி தான் இங்கே கூட்டு வந்தாங்கன்னு பொது வழியில சொன்னதுனால தான் அதுக்கப்புறம் அஜித்துக்கு வந்து படம் வரலன்ற அடுத்த கதை. ஆனால் தன் மனதில் தன் தன் மனதில் விளைந்த க கருத்துக்களை பொது வழியில் தைரியமாக தன்னை மாறி சொன்னதுனால அஜித் மேல ரஜினி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்மதிப்பு அன்றைக்கு ஏற்பட்டது. அதோடு முடிஞ்சிருச்சு.
அதோட அஜித்துக்கும் ரஜினிக்கும் எந்த ஒரு தொடர்பு இல்லை. அவர் பாட்டு அவர் படம் நடிக்கிறார் போறார், ரஜினி பார்த்து ரஜினி நடிக்கிறார் போறார், இவ்வளவுதான் இந்த ப்ராசஸ். ஆனால் சம்பந்தமே இல்லாமல் இன்றைக்கு விஜய் கட்சி ஆரம்பிக்க போறாரு, தமிழக மக்கள் தமிழக வெற்றி கழகம் ஒரு கட்சி ஆரம்பிக்க போறாரு, அது மூலம் நம்ம எதனா ஒரு பயனடையலாம்னு சொல்லிட்டு அந்தணன் போன்ற ஆட்கள் இப்படி சொல்றாங்களா? இல்லை விஜயை குஷிப்படுத்தினாங்கன்னா பணம் தரேன் புஸ்ஸி ஆனந்த் போன்ற பொருள்லாம் சொல்லி அவர்களை மிரட்டுறாங்களா? இல்லை விஜய் விஜய் இன்னும் ரெண்டு படம் நடிக்கிறாரு, அவர் பின்னாடியே அவர் புகழ்பாடியே போனால் நம்மளை கட்சியில் ஒரு பெரிய பொறுப்பு கொடுத்துருவாங்க, நம்மளை வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கும் ஹெல்ப் பண்ணுவான்னு நம்ம அப்படின்னு நினைச்சு அந்தணன் சொல்றாரா? ஆனால் இவர் சொல்வது மிகப்பெரிய ஒரு வேடிக்கையாக இருக்கிறது. ஏன்னா இவர் சொல்லுகிற அதே விஜய் அவர்கள் சொல்லிட்டார் லியோட வெற்றி விழால, தமிழ்நாட்டில் ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான், தமிழ்நாட்டில் ஒரே ஒரு மக்கள் திலகம் எம்ஜிஆர் தான், தமிழ்நாட்டில் ஒரே ஒரு நடிகர் திலகம் அது வந்து சிவாஜி கணேசன் தான், தமிழ்நாட்டில் ஒரே ஒரு கேப்டன் அது விஜயகாந்த் தான் அப்படின்னு சொல்லி நேரடியாக பொதுவெளியில் இல்லையோ இல்லை சொல்லி அந்த சூப்பர் ஸ்டார் ரஜினியா விஜயா அப்படின்ற ஒரு இதுக்கும் அந்த கழுகு காக்கா கதை கதைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி அவரும் வச்சுட்டாரு, விஜய் ரஜினியும் வச்சுட்டார். லால் சலாம் படத்தினுடைய ஆடியோ ரிலீஸில் சொல்லிட்டார், விஜய் நான் பார்த்து வளர்ந்த பையன், நான் தான் சொன்னி அவங்க அவங்க அப்பாட்ட சொன்னேன், நீ கொஞ்சம் படிச்சுட்டு அப்புறம் சினிமாவுக்கு வான்னு. சின்ன பையன் அவன், அவரை போய் நீங்கள் என்ன கம்பேர் பண்ணுறீங்க, அவர் ஒரு வழியில் தேர்ந்தெடுத்து போயிருக்கிறார், அவருடைய படத்துக்கு அவர் ஒரு வெற்றி விழா கொண்டாடுறார், சந்தோஷம். என்னுடைய படத்துக்கு என்னுடைய வெற்றி என்னுடைய படம் தான் போட்டின்று அவரும் முற்றுப்புள்ளி வச்சுட்டார். ஆனால் சம்பந்தமே இல்லை இல்லாமல் விஜயை வந்து சொம்படிக்க வேண்டும், புசியானந்தின் மனதில் இடம்பெற வேண்டும் அந்தன் போன்ற ஆட்கள் அஜித்தை உய தாழ்த்தியும் விஜயை உயர்த்தியும் பேசுவது வந்து கண்டிக்கத்தக்கது தான் பொது வழியில எல்லாரும் பதிவிடுறாங்க. அது வந்து ரஜினியை இதை கொண்டு வரது மிகப்பெரிய தவறு. ஏன்னா ரஜினி வந்து தன்னுடைய தராசு தட்டில் எல்லா நடிகர்களையும் சமமாக தான் பார்ப்பார். அது கமலா இருந்தாலும் ஒரே தராசு தட்டு தான், விஜயா இருந்தாலும் ஒரே தராசு தட்டு தான், அஜித்தா இருந்தாலும் ஒரே தராசு தட்டு தான். இவர் பெரிய நடிகர் சின்ன நடிகர் இல்லை. அதனால தான் நான் முன்னாடி சொன்ன பதிவு உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். ஒரு ஒரே ஒரு படம் எடுத்த ஒரு நல்ல டைரக்டரா இருந்தாலும் ரஜினி வீட்டில் கூப்பிட்டு பாராட்டுவார். நூறு படம் எடுத்த டைரக்டரா இருந்தாலும் கூப்பிட்டு பாராட்டுவார். இதே கே எஸ் ரவிக்குமாரி கூப்பிட்டு பாராட்டுவார், தேசிக்கு பெரியசாமி கூப்பிட்டு பாராட்டுவார். ஏன்னா ஜே கே எஸ் ரவிக்கு ஐம்பது அறுபது படம் இயக்குனவர், தேசிக்கு பெரியசாமி ஒரே படம் இயக்குனர். அவர் அப்படி அதை அப்படி நினைக்கல ரஜினி. ரஜினி நினைப்பது ஒரே ஒரு விஷயம்தான், பாராட்டுறதுக்குள்ள ஒரு விஷயங்களை தமிழ் திரையுலகத்துக்கு இவங்க பங்களிப்பு கொடுத்திருக்கிறார்கள், அவருக்கு உடைய மரியாதையும் பாராட்டையும் நாம் வழங்கணும் அப்படின்றது தான் அவர் நினைப்பார். அது வந்து அந்தணன் போன்ற ஆட்கள்லாம் வந்து தவறுதலாக எடுத்துக்கொண்டு ரஜினி வந்து அஜித் விஜயை பார்த்து பயப்படுறாருன்றது மிகப்பெரிய ஒரு காமெடியின் உச்சம். ரஜினி சூப்பர் ஸ்டார், இந்தியாவை தாண்டி வளர்ந்திருக்க மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டை கொண்ட ஒரு ஹீரோ, எழுபத்தி ரெண்டு வயது வரையும் ஹீரோவை வலம் வரக்கூடிய ஒரு ஹீரோ, கிட்டத்தட்ட தமிழ் திரையுலகே ஐம்பது வருடங்களாக கட்டி ஆளுகிற மிகப்பெரிய ஒரு ஆளுமை அவர். நூற்றி எழுபத்தி ரெண்டு படம் நடித்தவரையும் எடுத்துட்டு கொண்டு போய் நீங்கள் அறுபத்தி ரெண்டு படம் நடித்தவரோட கம்பேர் பண்ணுறது பைத்தியக்காரத்தின் உச்சம். இதில் ரஜினி ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு கண்டன குரலை அஜி திரு அந்தணன் மேலம் எழுப்புவார்கள், அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. ஏன்னா அஜித் வந்து என்றைக்குமே ரஜினிக்கு எப்படி நண்பரோ அதே மாதிரி விஜய்க்கு வந்து விஜயும் ரஜினிக்கு நண்பர், அப்படிதான். ஆனால் இந்த மாதிரி ஆள்லாம் உள்ள பூந்து ரஜினி வந்து விஜயை பார்த்து பயப்படுறாருன்னு சொல்றது காமெடியின் உச்சம். மீண்டும் ஒரு நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.